Hi friends, 2021ஆம் ஆண்டு நடந்த Madras High Court எக்ஸாமில் கேட்ட மேத்ஸ் கொஸ்டின், கொஸ்டின் நம்பர் 6. கீழ்கண்ட வரிசையில் கடைசியில் வரும் எண் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது 108, 117, 126, 135 சொல்லிட்டு ஒரு 4 நம்பர் கொடுத்துருக்காங்க. அப்போது கடைசியாக அந்த 135க்கு அப்புறம் என்ன நம்பர் வரும் அப்படின்னு கொஸ்டின் மார்க் போட்டிருக்காங்க. சரிங்களா? இது போல் கொடுத்தாங்கன்னா ஃபஸ்ட் நீங்கள் எடுத்தோன்னே என்ன பண்ணுறீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு ஒரு நம்பருக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்துக்குங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு 108க்கும் 117க்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் பாருங்கள். 117க்கும் 126க்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் பார்த்துக்குங்க. இப்போ 108லேருந்து 117 நம்ம கழிச்சோம்னா நமக்கு என்ன கிடைக்கும் பாருங்கள். எவ்வளோ என்ன கிடைக்கும்? 9 தான் கிடைக்கும். அதே போல் இப்போ இது ஒரு செட் ஆச்சுங்களா? அடுத்த செட் எடுங்க. 117லேருந்து 126, 126ஐயும் 117ஐயும் உங்களுக்கு மைனஸ் பண்ணோம்னா கிடைக்கும், இதுவும் 9 தான் கிடைக்கும். சரிங்களா? அதே போல் அடுத்த நம்பர் அடுத்த செட்டையும் கழிச்சு பாருங்களேன். 135, 126 இதை கழிச்சாலும் நம்மளாம் கிடைக்கும் 9 தான் கிடைக்கும். அப்போது இந்த சீரீஸில் இருக்கிற காமன் நம்பர் என்ன? ரெண்டுத்துக்குள்ள டிஃப்ரென்ஸ்னா 9 9 9. ஒரு ஒரு நம்பர் கூட என்ன பண்ணியிருக்காங்க? 9ஐ ஆட் பண்ணியிருக்காங்க, அதாவது கூட்டியிருக்காங்க. 108 கூட 9 கூட்டினா 117, 117 கூட 9 கூட்டினா 126, 126 கூட 9 கூட்டினா 135. அப்போ 135 கூட 9 கூட்டினா என்ன வரும்? 144 வரும். சரிங்களா? அப்போ ஆன்சர் என்னது? பி, 144. சரிங்களா? இதுதான் கரெக்டான ஆன்சர். இது போல் உங்களுக்கு ஒரு சீரியஸ் ஒரு தொடர் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா என்ன பண்ணுறீங்கன்னா, எடுத்த உடனே ஃபஸ்ட்டு நம்பருக்கும் அதை ரெண்டு நம்பருக்கும் உள்ள வித்தியாசம் பார்த்துருங்க. ஒரு ஒரு செட்டாக எடுங்க. சரிங்களா? அதுமாரி ரெண்டு ரெண்டு நம்பருக்குள்ள வித்தியாசம் வந்து ஒரே மாதிரி வந்துச்சிங்கன்னா அது அந்த கேட்டகரி. சரிங்களா? அது போல் நீங்கள் என்ன பண்ணலாம், கண்டுபிடிச்சி ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். அப்படி அதுவும் வரலன்னா அப்புறம் ஒரு சில கேட்டகரி இருக்குது. இப்போ காமனாக ஒரு நம்பர் அங்கே இருக்கும், இல்லை காமனாக ஒரு நம்பரில் வந்து அதாவது ஒரு நம்பரில் கழிச்சிருப்பாங்க, இல்லை ஒரு காமனாக ஒரு நம்பரில் வந்து பெருக்கியிருக்காங்க. நான் உதாரணத்துக்கு தான் இந்த 9 எடுக்கிறேன், ஏன்னா இங்கே 9 தானே இருக்குது காமனாக, அதை சொல்லியிருக்கேன். காமனாக 9ஆல் கழிச்சிருப்பாங்க, இல்லை காமனாக 9ஆல் பெருக்கியிருப்பாங்க, இல்லை காமனாக 9ஆல் கூட்டியிருப்பாங்க, இல்லை காமனாக 9ஆல் வகுத்திருப்பாங்க. இந்த மாதிரி எந்த நம்பர் யூஸ் பண்ணியாவது இந்த மாதிரி ஒரு ஃபேக்டர் வந்து கொடுத்துருப்பாங்க. இது ஒரு கேட்டகரி, கழித்தல் என்பது ஒரு கேட்டகரி, கூட்டல் என்பது ஒரு கேட்டகரி. சரிங்களா? இந்த கேட்டகரி தான் என்ன பண்ணியிருக்காங்க இப்போ இந்த சீரீஸ்ல வந்து கொடுத்துருக்காங்க, அதாவது இந்த கொஸ்டின்ல வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது 9 என்ன பண்ணியிருக்காங்க, காமனாக எடுத்துக்கிறாங்க. அந்த 9ஐ ஒரு ஒரு நம்பர் கூடயும் கூட்டியிருக்காங்க. சரிங்களா? இது போல் இவங்க எந்த கேட்டகரி வேணால் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீ அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணலாம், நல்லா இந்த மாதிரி தொடர் வரிசை, இந்த வரிசை இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி வரிசை கணக்கை வந்து கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஆனால் சிம்பிளாக தான் கேட்பாங்க, ரொம்ப கஷ்டமாலாம் கேட்க மாட்டாங்க. இது போல் வந்து நீங்கள் இந்த கேட்டகரி வைஸ் பிரித்து கொஞ்சம் ப்ராப்ளம் சால்வ் பண்ணி கரெக்டாக தெளிவாக இருந்துக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த கொஷினுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி. நம்ம அடுத்த ப்ராப்ளத்தை வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.